என்னோட பேரையும் புகழையும் கெடுக்க இந்த மாதிரி இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லிக்கிட்டு தெரிய எத்தனை பேர் கிளம்பிருக்கீங்க? வெளியே போடி. உன்னால என் தங்கச்சி கல்யாணம் நின்னா நான் கொலகாரனா மாறிடுவேன்.
சார், நான் உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டது என்னமோ உண்மைதான். நான் வாழ்க்கையில ஒரே சீரா போயிட்டு இருந்தேன். என் கல்யாணம் மூலமா ஒரு சின்ன புதுமை செய்ய ஆசைப்பட்டேன். செக்கு மாடு உழவு மாடு ஆக முடியாதுன்னு இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். தயவு செஞ்சு உங்க பொண்ணை என்ன மறந்துட சொல்லுங்க பிளீஸ்.
சமந்தி சமந்தி, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பத்திரிக்கை குடுக்கிற நேரத்துல என் பொண்ணு கல்யாணம் நின்னு போயிடுச்சுன்னா அவளுக்கு மறுபடியும் கல்யாணம் நடக்குமா?